Back your backs and leave home. Man, I got you dethroned. I got enemies all around me, but man, I'm in the safe zone. 'Cause I got friends who hold my back. No, I ain't going back. Haters wanna score my track, but man, I'm headed my way. We a tribe, we a tribe. We gon' take you by surprise. We gon' make you fall in line. Step aside, this my fight. நட்பே எந்தன் பலம், நட்பே எந்தன் பலம். நட்பிருக்கும் வரையில் நான் இல்லை தனி மரம். சோ என் பகை வரும் அஞ்சி நடுங்கிடும் எங்கள் நட்பு சரித்திரம் அடைவார்.
வேங்க மவன் அவன் ஒத்தல நிக்கான், மொத்தமா வந்தாலுமே. நேத்து விட்ட ஆட்டு குட்டிய வெட்ட போனாலுமே. யாரே என்ன செஞ்சீங்க? இல்ல பயத்தில உடம்பெல்லாம் சொன்னீங்க.
கேக்குதா? இடி முழங்குது கேக்குதா? இது என் கதை கேக்குதா? உன் காலடி வர வேர்க்குதா? கேக்குதா? இடி முழங்குது கேக்குதா? இது என் கதை கேக்குதா? உன் காலடி வர வேர்க்குதா? இது என் கதை கேக்குதா?
3000 மாணவர்களை கொண்ட ஒரு பாடசாலை என்பது மிகப்பெரிய ஒரு கட்டுமானம் இருக்கக்கூடிய பாடசாலை. அந்த கட்டுமானத்திலே குறைபாடு இருப்பதாக எங்களால் சுட்டிக்காட்டினார்கள். நிச்சயமாக இந்த பாடசாலையுடைய வளர்ச்சியிலே இந்த மாவட்டத்துடைய எழுச்சி இருக்கிறது அடிப்படையிலே முக்கியமான ஒரு சேவையை இந்த பாடசாலை செய்து கொடுப்பதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். நிச்சயமாக செய்து கொடுப்போம். உள்கட்டுமான அதுபோன்று ஆசிரியர் ஆளுமைகளை பெற்றுக் கொடுப்போம். மிக விரைவாக இந்த மாவட்டத்துக்கு விஜயம் செய்ய இருக்கிற கல்வி அமைச்சரோடு கூட விசேடமான கவனம் செலுத்தக்கூடிய ஏற்பாட்டை நான் அதிபர்களுக்கு செய்து கொடுப்பேன் என்று சொல்லி விரும்புகிறேன். அன்பான மாணவ செல்வங்களே, உங்களுடைய நிகழ்வுகளை நான் பார்த்தேன். மிக அழகான நிகழ்வுகள். முதலில் நான் ஒன்றொன்றாக சொல்ல வேண்டும். பாடசாலை சமூகம் பெற்றோர் இருப்பதன் காரணமாக என்னை பட்டிருப்பு சந்தியிலிருந்து அழைத்து வந்தார்கள். வருகிற பொழுது அழகான வெஸ்டர்ன் பேண்ட் வாத்தியமும் மிக திடகாத்திரமான மிக சுறுசுறுப்பான இளைஞர் யுவதிகள் அதில் இணைந்திருந்து நான் படத்தை மகிழ்ச்சியடைந்தேன். அதற்கு மேலதிகமாக மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மாண்பு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற விவேகானந்தருடைய நாமத்தோடு ஒட்டிய வாத்திய கருவிகளை சுமந்து இனியத்தை வாசித்துக் கொண்டு வந்த மாணவர்களை பார்த்து நான் ஏற்படைந்தேன். மிக நேர்த்தியாக இருந்தது. ஒரு கிராமத்துடைய ஒரு நிறுவனத்துடைய ஒரு கட்டுக்கோப்பையும் ஒரு கூட்டு முயற்சியும் கூட்டு பயிற்சி இதிலிருந்து வெளியேறுகிற மாணவர்கள் நாளை திறமையானவர்களாக சவால்களை சமாளிக்கக்கூடியவர்களாக வருவார்கள். உங்களுடைய வெற்றி தோல்வியை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலை, ஒரு உயர்வான மனநிலை வந்தாலும் கூட உங்களை நீங்கள் சமநிலையாக பேணுகிற ஒரு மனநிலை, நெகிழ்வான மனநிலை, உறுதியான மனநிலை, வருத்தம் இல்லாம ஆளுமையான உடலை நிமித்திக் கொண்டு ஒரு தூய்மையான எண்ணத்தோடு ஒரு ஒழுக்கத்தோடு ஈடுபட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக கல்வி மாத்திரம் போதாது, நிச்சயமாக விளையாட்டுத் துறையில அதிகமாக பெற்றோர்கள் மாணவர்களை ஈடுபடுத்துங்கள். இந்த சவால்களை எதிர்கொண்டு வென்று நீங்கள் ஒவ்வொருவராக முயல்கிற பொழுது, வெற்றியடைகிற பொழுதுதான் உங்களுடைய குடும்பமும் இந்த தொகுதியும் இந்த பாடசாலையும் பெருமை கொள்ளும். அதை பார்த்துதான் ஒரு அரசியல்வாதி பெருமை கொள்ள முடியுமே ஒழிய வேறொன்றும் அரசியல்வாதிக்கு இருக்க முடியாது நண்பர்களே. ஆகையால் கடந்த காலங்களைப் போலில்லாமல் எதிர்காலத்தை நோக்கிய சிறப்பான பணியை செய்யக்கூடிய தலைவர்களை உருவாக்குகிற இந்த புதிய கல்விக் கொள்கையிலே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும். முக்கியமாக மாணவர்களை நாளை தலைவர்களாகவும் உறுதியானவர்களாக ஆக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக பாடுபட வேண்டும் என்று இந்த இடத்தில் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நாள் உண்மையில் பட்டிருப்பு கல்வி வலயத்தில் ஒரு மிக முக்கியமான நாள். பட்டிருப்பு கல்வி வலயத்தினுடைய வளர்ச்சி போக்கிலே பாரியளவு இடத்தை வகித்து பங்களிப்பு செய்கின்ற ஒரு முதன்மையான கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் நிகழ்விலே விசேடமாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் மற்றும் கௌரவ state minister rural roads development எங்களுடைய கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது இந்த நிகழ்விற்கு மணிமகுடம் அமைந்தால் போல் உள்ளதை இந்த இடத்திலே குறிப்பிட்டாக வேண்டும். பல சவால்கள் இருந்தன, அவர் நன்கு அறிவார். ஆனாலும் அவர் சில வேளைகளிலே இதில் தலையிட்டால் அரசியல் நியமனமாக இது மாறிவிடுமோ என்ற ஒரு குழப்பத்திலே எந்த தலையீடும் செய்ய அவர் விரும்பவில்லை. என்னிடம் கூறியிருந்தார், பொருத்தமான அதிபரை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று. இதுதான் அவர் அளித்த பதில். ஒரு பாடசாலையின் அதிபர் என்பவர் முதன்மையானவர். அந்த பாடசாலை நிர்வாகம், அந்த மாணவருடைய கல்வி மேம்பாடு என்பவை அந்த அதிபருடைய கரங்களிலே தங்கியிருக்கிறது. சிறந்த முகாமையாளர், சிறந்த தலைவர் என்பவர் இந்த நிறுவனத்துக்காக நியமிக்கப்பட வேண்டிய கட்டாயத்தம் ஏற்பட்ட பொழுது நாங்கள் திருவண்ணாமலையிலே கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்திலே கடமையாற்றிய அதிபர் திரு பார்த்திபன் அவர்களை தேடி கண்டுபிடித்து என்னுடைய ஒப்புதலின் அடிப்படையிலே அவர் இங்கு கொண்டு வரப்பட்டார். இந்த நிகழ்விலே எனக்கு பெருமை அளிக்கிறது, எந்த ஒரு கல்லூரியிலும் காணாத பெற்றோர் வெள்ளம் குவிந்து காணப்படுவது நீங்கள் அனைவரும் இந்த மாணவருடைய, இந்த பாடசாலையுடைய, இந்த சமூகத்துடைய மேம்பாட்டிலே பங்காளிகளாக இருப்பதை எனக்கு எடுத்து காட்டுகின்றது. உண்மையிலே இந்த பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், உங்கள் அனைவருடைய கூட்டிணையை பார்க்கின்ற பொழுது பட்டிருப்பு கல்வி வலயத்தின் வரலாற்றிலே கல்வி புரட்சியிலே மறுபக்கத்துக்கான சந்தர்ப்பம் அதிகமாக உள்ளது என்பதை இந்த இடத்திலே பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே எனது கௌரவத்தையும் பாராட்டையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த கல்லூரி 1976ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு பாடசாலையாக நீங்கள் கண்டிருப்பீர்கள். அதை நான் காட்டியிருக்கிறேன். நகரத்திலே உள்ள பாடசாலைகள் அனைத்திலும் பார்க்க பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தான் அதிகமான மாணவர் எண்ணிக்கையை கொண்ட முதன்மையான ஒரு பாடசாலை. ஆனால் இந்த கல்லூரியிலே வளப்பற்றாக்குறை என்பது பாரிய அளவிலே காணப்படுகிறது. ராஜாங்க அமைச்சர் நீங்களும் இந்த பாடசாலையின் கட்டிட மற்றும் ஏனைய பௌதிக வள விருத்தியிலும் மாணவர்களின் கல்வித்தர மேம்பாட்டிலும் பங்கெடுப்பீர்கள் என்று இந்த இடத்திலே நான் உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். பட்டிருப்பு கல்வி பகுதியை பாழடிக்கக்கூடிய ஒரு வகையிலே ஒட்டுமொத்தத்திலே 6 கல்வி நிர்வாக உத்தியோகத்தர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே கௌரவ ராஜாங்க அமைச்சர் அவர்களே, இவர்களை இதனை கருத்தில் கொண்டு பதினாறுடன் இந்த இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தயவு செய்து உங்களை நான் இந்த இடத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். இடமாற்றம் என்பது ஒவ்வொரு அரசு உத்தியோகத்தருக்கும் கிடைக்கப்பட வேண்டியதுதான். காலங்கள் முடிந்தால் ஒருவர் செல்ல வேண்டியதுதான். ஆனாலும் வளர்ச்சியடைந்து வருகின்ற இந்த கல்வி வலயம் ஓரளவுக்கு தலைநிமிர்ந்து வருகின்ற வேளையிலே இந்த இடமாற்றத்துக்கு பதிலாளுடன் நியமனம் செய்கின்ற பொழுது எங்களால் மேலும் சேவையாற்றிக் கொள்ள முடியும் என்று இந்த இடத்திலே உங்களுடன் கோரிக்கையை விடுத்துக் கொண்டு இந்த சமூகம் என்னையும் இந்த இடத்திலே அழைத்து கௌரவத்திற்காக உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வேளையில்.
Pack your bags and leave home. Man, I got you dethroned. I got enemies all around me, but man, I'm in the safe zone.